Railway ஸ்டேஷனில் வந்து இருக்கோம். வெள்ளியங்கிரி ட்ரிப் வந்து இப்போ மதுரையிலேருந்து நம்ம வெள்ளியங்கிரிக்கு எப்படி ட்ரெயினில் வந்து போகிறது, அங்கே பிடிச்சி திருப்பி எப்படி பஸ்ஸில் போகிறது, இந்த ட்ரிப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். எவ்வளோ கம்மியாக ஒரு பட்ஜெட்டில் வந்து வெள்ளியங்கிரி ட்ரிப் போகலான்றதை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க. Iamvenky. ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வாங்க. நம்ம யார் கூட போகிறோம் பார்த்தீங்கன்னா இப்போ மதனு, சிவா, அது தம்பி விஸ்வா, அவரோட ஃப்ரெண்டு. நம்ம ஒரு 5 பேர் போகிறோம். இப்போ நம்ம ஈரோடு ஜங்ஷனுக்கு வந்தாச்சு. அப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 12:30 ஆகுது. நம்ம இறங்கிட்டு போய் டிக்கெட் எல்லாமே எடுத்து வந்தாச்சு அடுத்து கோயம்புத்தூருக்கு. இப்போ மதுரையிலேருந்து நம்ம இங்கே ஈரோடு வரதுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு 80 ருபீஸ் ஆச்சு. அப்புறம் ஈரோடுலேருந்து இப்போ கோயம்புத்தூர் போகிறதுக்கு பர் பர்சனுக்கு 50 ருபீஸ் ஆச்சு. மொத்தம் இப்போ நம்மளுக்கு 130 ரூபா செலவாகுது இப்போ மதுரையிலேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு. இப்போ கரெக்டாக 12:55க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. அங்கேருந்து வந்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் மைசூர் எக்ஸ்பிரஸில் வந்து வந்துட்டோம் ஈரோடுக்கு. இப்போ இங்கேருந்து 12:55க்கு ஒரு வண்டி போகுது. இப்போ அதை பிடிச்சி நம்ம இப்போ கோயம்புத்தூர் போயிட்டு அங்கேருந்து கண்டினியூ பண்ணுவோம். வாங்க. டிக்கெட் எங்கடா?
டிக்கெட்டை காணோங்க, டிக்கெட்டை காணோம்.
கோயம்புத்தூர் ரீச் ஆயாச்சு. இப்போ இங்கே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு 20 ருபீஸ்ன்னு சொல்லி சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு ஏசி ரூம் இருக்கும். ஸோ இங்கே 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணலாமா இல்லை பஸ் ஏறலாமான்னு பிளான் பண்ணணும். இங்கே 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணாமல் கிளம்புனோம்னா கொஞ்சம் வெள்ளனாகி போயிடலாம் வெள்ளியங்கிரி. நம்ம டைம் பார்த்தீங்கன்னா 2:44 ஆகுது. நாங்கள் ஒரு 2:30க்கு வந்தோம் இங்கே. இப்போ 1 ஹவர் இங்கே தங்கலாமா வேணாமான்றதை கேட்டுட்டு பிளான் பண்ணிட்டு, அப்படி தங்குறதா இருந்துச்சுன்னா தங்கிட்டு, அப்படி இல்லைன்னா இங்கேருந்து டேரெக்டாக வெளியே போய் காந்திபுரம் பஸ் ஏறி டேரெக்டாக அப்படியே காந்திபுரம் பஸ் ஸ்டாப் போகிறது தான்.
இப்போ நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து நம்ம டேரெக்டாக இங்கே பூண்டி பஸ் பிடிச்சே வந்துட்டோம். ஏன்னா ஜங்ஷன்லேருந்து காந்திபுரம் போகிறதா ஒரு பிளான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு. அப்புறம் அவங்க எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா பூண்டி பஸ்ஸே வந்துச்சு. ஸோ பூண்டி பஸ் பிடிச்சி நம்ம இப்போ டேரெக்டாக வெள்ளியங்கிரிக்கே வந்தாச்சு. ஸோ இங்கிட்டு தான் வந்து ஏறணும், நம்ம அங்கிட்டு போகணும். இப்போ நம்ம ஜங்ஷன்லேருந்து இங்கே வெள்ளியங்கிரி வந்து வர்றதுக்கு எவ்வளோ காசாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 60 ரூபா டிக்கெட்டு. நாங்கள் மொத்தம் ஒரு 5 பேர் 300 ரூபா ஆச்சு. இப்போ நம்ம லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. 2 டீ இன்னும் வரணும் வரணும். அதை எடுத்துக்கோங்க. டீ குடிச்சிட்ருக்கோம். இந்த என்ட்ரன்ஸை பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பிளாக் போட்டிருந்தோம், அதான் ஞாபகம் வருது. அன்னைக்கு ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு. இன்னும் இவ்வளோ இடம் வந்து இவ்வளோ கடல்லாம் கிடையாது. சும்மா அன்றைக்கி நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ நிறையா ட்ரெண்டானனால ரொம்ப கூட்டமாக இருக்குது. நிறையா கடைகள் இருக்குது இங்கிட்டு. இப்போ ஒரு டீ வந்து 20 ரூபாங்க இங்கே. காஃபி வந்து 40 ரூபா. ஸோ அதை பிளான் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தென் கைலாயம் என்று அழைக்கப்படுற வெள்ளியங்கிரி மலை வந்து ஏற போகிறோம். மொத்தம் ஒரு 7 மலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ அங்கேருந்து நம்ம ஸ்லிப்பர் வந்து எடுத்து அங்கே ஸ்லிப்பர் போடுறதுக்கு இடம் இருக்குது, அங்கே போய் போட்டுட்டு அப்படியே நம்ம இப்போ ஏற போகிறோம். ஃபஸ்ட்டு மலையும் ஏழாவது மலையும் கஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஒரு தடவை ஏறி விளாக் பண்ணியிருக்கோம். ஸோ 2025 எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. தென் கைலாயம் என்று அழைக்கப்படுற வெள்ளியங்கிரி மலைக்கு ஏற ஆரம்பிச்சிட்டோம். இனிதே வாங்க. வெள்ளப்பிள்ளையார் கோயில் ரீச் ஆகிட்டோம். நைட் நீங்கள் ட்ராவல் பண்ணுறனால டார்ச் லைட் எடுத்துக்கோங்க. நாங்கள் டார்ச் லைட் எடுக்க மாட்டோம். வெள்ளப்பிள்ளையார் கோயில் வந்துட்டோம். டேய் சாமியை கும்பிட்டு உட்காரலாம். எந்திரி எந்திரி இந்திரா இந்திரா அண்ணா எல்லாம் வழி விடுங்க சாமி. எந்திரி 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 வாடா வாடா வாடா.
மொதல் மலை ஏறி முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் மலை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். செகண்ட் மலை வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் காடாக இருக்கும் ஃபுல்லாக. மொதல் மலை ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக, படியாக இருக்கனால கொஞ்சம் மெதுவாக நின்று ஏறி வந்துட்டோம். நாங்கள் ஏறும்போது பார்த்தீங்கன்னா டைம் 4:30, ஏறி முடிக்கும்போது 5 கரெக்டாக ஒரு உட்காராமல் கண்டினியூ பண்ணி ஒரு அரை மணி நேரத்தில் ஏறி முடிச்சிட்டோம். இப்போ செகண்ட் மலை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். உட்காந்து தண்ணியெலாம் குடிச்சிட்டு 2-3 பிஸ்கட் சாப்பிட்டு ஆரஞ்சு மிட்டாய் வந்து இங்கே கடையிலலாம் கிடைக்கும். நீங்கள் ஆரஞ்சு மிட்டாய் வாயில் போட்டிங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு அந்த வாட்டர் கண்டென்ட் இருந்துகிட்டே இருக்கும், தொண்டை வறண்டு போகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ அந்த ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி வாயில் போட்டு ரெண்டாவது மலை இப்போ ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நைட்டு நீங்கள் வெள்ளனா காலையில் ஏறிங்கன்னா டார்ச் லைட் கொண்டு வாங்க. நாங்கள் டார்ச் லைட் ஆக்சுவலாக மறந்துட்டோம். மேலேயும் டார்ச் லைட் விற்கிறாங்க முதல் மலையோட எண்டில். ஒரு டார்ச் லைட் 50 ரூபா சொல்கிறாங்க. அது நீங்கள் கீழே வாங்கிட்டு வந்துடலாம். செகண்ட் மலை இப்போ ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கண்டினியூ பண்ணுவாங்க. கைஸ், யார் யார் ஃபஸ்ட் டைம் இதில்? தம்பி நீங்கள் உங்கள் பேரை சொல்லுங்கள் தம்பி.
First time Vasanth.
Vasanth, right. Siva bro நீங்கள் ஃபஸ்ட் டைமா? சத்தமாக பேசுங்க, பேச முடியல, முத மலை ஏற முடியும்.
ஆமாங்க.
மதன் சார் நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான்.
நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் தான்.
ஓகே.
செத்துட்டான்டா.
விஸ்வாவும் நானும் பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம். ஆக்சுவலாக நான் இது மாதிரி ஏறிக்கான தெரியல, தேர்ட் டைம் நினைக்கிறேன், கரெக்டாக ஞாபகம் இல்லை. சரி ஓகே சிவா ப்ரோ, முத மலை ஏறி முடிச்சிருக்கீங்க, எப்படி இருக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்?
சத்தியமாக முடியல சார்.
மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? அடுத்து முத மலை ஏற போகிற மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
வராதீங்க. கீழே வரவங்க எல்லாரும் சாப்பிட்ருக்கோம், மேலே ஏறிவாங்க.
ம்,
அவங்க சாப்பிடாம வந்துட்டேன், அதனால ஏற முடியல.
சாப்பிட்டு மட்டும் வேகமாக ஏறிருப்பீங்களா?
சாப்பிட்டா ஏமா எந்திரி ஏறி இருப்பேன்னு சொல்ல முடியாது, மேபி வாய்ப்பு இல்லை.
கீழே படுத்திருப்பீங்களே. ஆ மதன், உங்களுக்கு என்ன உடம்பெல்லாம் கறி இல்லை, நீங்கள் ஏறிடுவீங்க.
ஆஹா, விஸ்வானோட தான் ஏற மாட்டேன் ஏற மாட்டேன் வீட்டில் இருந்து கூப்பிட்டு அவனுக்கானே நான் மலை ஏறி இருப்பேன்.
ம், அவருக்காகவே போட்டி போட்டு ஏறிக்கிறீங்க. ஓகே, நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புறீங்களா? முதல்ல மலை ஏறுறவங்களுக்கு, ஃபஸ்ட் டைம் மலை ஏறுறவங்களுக்கு நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புறீங்க?
அவன் செத்துட்டானேடா.
ஆ, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட கருத்து
விஸ்வா மாதிரி ஒரு ஃப்ரெண்டை கூட்டி வாங்க, அவன் உங்களை கலாய்ப்பான், அதை வச்சு ஏறிடலாம்.
யோசிக்கிறீங்களா? ஆ, அவர்கிட்ட எதுவும் கருத்து இல்லை நினைக்கிறேன். தம்பிகிட்ட போவோம். தம்பி நீங்கள் சொல்லுங்கள் தம்பி, எதுவும் சொல்ல விரும்புறீங்களா முதல் மலை ஏறி முடிச்சதுக்கப்புறம்?
உட்காராம ஏறினா சல்லு சல்லுன்னு ஏறிடலாம்.
ஆ, உட்காராமல் ஏறினால தான் நம்ம அரை மணி நேரத்தில் ஏற முடிஞ்சிச்சு ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு மலையை.
ஆமாம்,
இல்லைன்னா ஒரு மணி நேரம் ஆயிருக்கும்.
சிவாபுரம் மாதிரி தவந்து புழு மாதிரி வந்தோம்னா போயிருக்க வேண்டியதுதான்.
இல்லைன்னா காமெடியில் வந்துடலாம்.
ஆக்சுவலாக என்ன ஒன்றுனா, நம்ம உட்காராமல் ஏறணும், ரொம்ப வேகமாக ஏறிடக்கூடாது.
அந்த மாதிரி இருக்கு.
மெதுவாக ஏற ஆரம்பித்து மெதுவாக நிற்காமல் ஏறணும்னு வச்சுக்கோங்களேன், ஏறிடலாம். ஈஸி தான், எல்லாராலையும் முடியும். மொதப்படி ஏறி கால் எடுத்து வைக்கும்போதே Sivan வந்து உங்களுக்கு வழி விட்டுருவார்.
ஆழிகாலாம் நடுங்க.
எல்லோரும் ஏறி முடிச்சிடலாம் பயணத்தை. மதனு பின்னாடி பேக்கில் தூசியாக இருக்கு, தட்டி விடு. ஓகே, கண்டினியூ பண்ணுவாங்க. பாம்பாட்டி சித்தர் குகைக்கு வந்தாச்சு. ரெண்டாவது மலை முடிச்சுட்டு மூணாவது மலை ஸ்டார்ட் பண்ணும்போது பாம்பாட்டி சித்தர் குகை வரும்.
ரெண்டாவது மலை எண்டுக்கு வந்துட்டு இப்போ மூணாவது மலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மூணாவது மலை ஸ்டார்ட் பண்ணும்போது பாம்பாட்டி சித்தர் குகை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ரெண்டாவது மலை எண்டப்போ ஒரு சின்ன ஒரு ஊற்று மாதிரி இருக்கும், அங்கே தண்ணி பிடிச்சிக்கலாம், வாட்டர்கள் ரீஃபில் பண்ணிக்கலாம். இப்போ மூணாவது மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பாம்பாட்டி சித்தர் குகை செம்ம டயர்டாக இருக்குது. நைட்டில் ஏறும்போது எவ்வளோ வேர்க்குது. ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு திருப்பி மூணாவது மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுவோம். 6 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம் மூணாவது மலை கரெக்டாக. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 6:30 ஆகுது. எது மூணாவது மலையோட எண்டு ஃபோர்த்து மலை ஸ்டார்டிங் கரெக்டாக எனக்கு தெரில. ஆக்சுவலாக அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை உட்காந்து உட்காந்து போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். ஆறாவது மலையோட எண்டு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த குளிக்கிற இடம் ஸ்பாட்டு தான் ஆறாவது மலையோட எண்டு. ஸோ 6:30 மணி ஆகுது. கொஞ்சம் உட்காந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி ஏற ஆரம்பிக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நல்லா ஏறிட்டோம். விஸ்வா தான் வந்து உழப்பிக்கிட்டே இருக்காரு, உட்காந்துக்கிட்டே இருக்காரு. அவனா விஸ்வா வாந்தி வருது, நீங்கள் வந்துச்சா? வரல, அடக்கிட்டார் உள்ளே வாந்தியை.
விட்டுட்டேன்டா.
எதுவும் சாப்பிட்றீங்களா விஸ்வா?
லெமன் ஜூஸ் குடிக்கலாமா?
ஆனால் போன தடவைக்கு இந்த தடவை வரும்போது நிறையாவே கடைகள் அதிகமாகவே இருக்குது. மாங்காய், நெல்லிக்காய், வெள்ளரிக்காய், சுக்கு காஃபி, அப்புறம் அந்த மிட்டாய்கள் எல்லாமே, மிட்டாய் எல்லாமே நிறையா இருக்குது. எதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், QR எல்லாமே வச்சுருக்காங்க. ஆனால் நிறையாவும் சாப்பிட்றக்கூடாது, ஏறவும் முடியாது. கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணிட்டு கீழேருந்து வரும்போதே ஆரஞ்சு பழம், வாட்டர் கண்டென்ட் ஃப்ரூட் நிறையா எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டு ஏற ஆரம்பிக்கணும். ஏறிட்டு இருக்காங்க பக்தர்கள்லாம். கண்டினியூ பண்ணுவோம். வேர்த்து ஃபுல்லாக டிஷர்ட் எல்லாமே நனைஞ்சிருச்சு. இவ்வளோ வேர்த்து இதுக்கு முன்னாடி வந்ததில்லை, இவ்வளோ வேறவெல்லாம். இப்போ ஃபுல்லாக வேர்த்து குளிச்சுட்டு வெளியே தோட்டம் வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. மொதல் தடவை அங்கே அப்போ வரும்போது 2017 18 அப்போ வரும்போது இவ்வளோலாம் வேர்க்கலை. சன்ரைஸ் ஆயிடுச்சு. சன்ரைஸ் பார்க்க முடியல. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தால் ஒரு 3 மணிக்கு 2 மணிக்கு ஏற ஆரம்பிச்சிங்கன்னா நல்லா சன்ரைஸ் பார்த்துக்கலாம். டாப்புக்கு போய் ஒரு 5வது மலையிலேருந்து கரெக்டாக பார்த்தோன்னா சன்ரைஸ் பார்த்துருக்கலாம்.
சரி, இப்போ நம்ம கண்டினியூ பண்ணுவோம். திருப்பி ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்தாச்சு. கண்டினியூ பண்ணி ஏற ஆரம்பிச்சிட்டோம்னா போயிடலாம் டக்கு டக்குன்ட்டு. இப்போ என் கெஸ் படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இப்போ 6:30 ஆகுது. ஒரு தேர்டு மலை முக்கால்வாசி அரைவாசி வந்துட்டு இருந்தாலும் 7:30, 8:30, 9:30, 10:30, ஒரு 11 o'clock போல் கரெக்டாக அங்கே போயிடலான்னு கணிக்கிறோம். பார்ப்போம் எத்தனை மணிக்கு போகிறோன்றதை. கண்டினியூ பண்ணுவாங்க. சூரியன் அங்கே இருக்குது. நாலாவது மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். இதுக்கு நம்மளுக்கு பின்னாடி இருக்குல்ல, இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து சமதளமாக தான் போகும் மோஸ்ட்லி. செம பிளேஸாக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிஸ்ட்டு, ஃப்ரெஷ் ஏராக இருக்குது. சூரியன் வந்து ஆக்சுவலாக மேலே இருக்குது இந்த இடத்துல. நான் வரும்போது கரெக்டாக ரவுண்டாக தெரிஞ்சிச்சு, இப்போ மேகம் மூடிடுச்சு. இப்போ இங்கே தான் இந்த வே வழியாக போய் அப்படியே அங்கே மேலே போகணும். ஃபஸ்ட்டு சாப்பிட்ணுன்னு சாப்பிடல. டைம் பார்த்தீங்கன்னா 7:46 ஆகுது. ஒரு 8 மணிக்கு எங்கேயாவது உட்காந்து சாப்பிடணும். ஆறாவது மலை இறங்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இறங்குற ஃபுல்லாக இப்போ ஏறிக்கிட்டு இருப்பாங்க. அங்கே ஏறுறவங்க ஃபுல்லாக இறங்கிட்டு இருக்கோம். கரெக்டாக இந்த மலையோட எண்டில் வந்து குளிக்கிற இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏறிட்டு இருக்காங்களா, அதான் ஏழாவது மலை ஸ்டார்டிங்கு.
இந்த மலையோட எண்டில் தான் குளிக்கிற இடம். இந்த மலையில் பார்த்தீங்கன்னா மோர் ஒன்று விற்கிறாங்க. அதோட ரேட்டு 30 ரூபா. ஆக்சுவலாக அது மோர் மாதிரியே இல்லை, பச்சை தண்ணி மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு அதை வாங்கிடாதீங்க. விஸ்வா தான் மோர் மோர்னு சொல்லி அதை வாங்கி வேஸ்ட் ஆக்சுவலாக. அப்புறம் கடலப்பருப்பு பாக்கெட் வச்சுருக்காங்க, அது கொஞ்சம் ஒர்த்து தான். அது 50 ரூபா. அது கூட அது வாங்கிக்கலாம். 30 ரூபாய்க்கு மோர் ஒர்த்தே கிடையாது, வாங்கி வேஸ்ட்டு தான். நம்ம நீச்சல் தண்ணி மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. அதனால் அதை வாங்காதீங்க. அதுக்கு நீங்களே வாட்டர் can கொண்டு வந்து மோர் பாக்கெட் ஏதாவது தயிர் பாக்கெட் கூட வச்சு அதில் நீங்களே மோர் கலந்துக்கலாம். இறங்க ஆரம்பிப்போம் ஆறாவது மலையை. இறங்கணும் ஆறாவது மலை. இங்கே பாருங்க சுவாமி. ஆறாவது மலையோட எண்டு. ஏழாவது மலை இங்கே தான் வந்து ஏறணும். குளிச்சு முடிச்சுட்டு இப்போ குளிச்சு முடிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே ஏற ஸ்டார்ட் பண்ணணும். போய் Sivan ஐ பார்க்கணும்.
தண்ணி போகிறதுக்கு வழி.
குளிச்சாச்சு. குளிச்சு முடிச்சுட்டு இப்போ அங்கே ஒரு சின்ன கோயில் மாதிரி இருக்குது. ஒரு பட்டையை போட்டு ஏழாவது மலை ஏற ஆரம்பிக்கிறோம்.
திருப்பாத திருப்பாத திருப்பாத
திருப்பி வேண்டா.
திருப்பாத.
ஓகே, பயணத்தை ஆரம்பிப்போம் ஏழாவது மலை நோக்கி.
ப்ரோ என் பேக் எடுத்து கொடு ப்ரோ.
வாங்க. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 மணி ஆகுது. பார்த்தீங்கன்னா நல்லா மிஸ்ட்டு தெரியும். 9 மணிக்கு ஏற ஆரம்பிக்கிறோம். இப்போ நம்ம ஏற ஆரம்பிச்சிட்டா 10, 11 மணிக்கு 2 மணி நேரம் கணக்கு ஏழாவது மலைக்கு. ஏன்னா ரொம்ப ஹைட் இப்படி ஏறும், நல்லா ஸ்ட்ரைட்டாக செங்குத்தா. இப்போ ஏழாவது மலையை நோக்கி போனோம். 1.5 மணி நேரத்தில் ஏறுறோம் நம்ம. 2 மணி நேரம் ஏறுறத ஒரு 10:30க்கு வந்து சாமி பார்க்குற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கானுங்க பசங்க. இப்போ தான் ஏற ஆரம்பிச்சிட்டோம். செம்ம எனர்ஜியாக இருக்கு அந்த தண்ணியில் குளிச்சது. கண்டினியூ பண்ணுவாங்க.
எட்ரா ப்ரோ, இரு ப்ரோ, இரு ப்ரோ, உடச்சோன்னே இது வரும் ப்ரோ.
உருளைக்கிழங்கு போண்டா கொடுக்குறாங்க. ஒரு போண்டா 30 ரூபா. Not so bad, it's okay.
அஞ்சே அஞ்சு கல் உன் மண்டை சைஸ் தான் இருக்கும், அதுவும் இருக்காது.
எங்கே போகணும்?
மேலாப்புல தான் இருக்கும், உள்ளெல்லாம் போக தேவையில்லை. அப்படி உள்ளே போகிறது வந்து Sivan கிடையாது, அது வேற சாமி.
ஏழாவது மலை தான், அங்கே தான் Sivan இருக்காரு. அங்கே தான் நோக்கி தான் போகிறோம், போக போகிறோம். வாங்க.
Sivan நோக்கி போயிட்டு இருக்கோம். ஏழாவது மலை டாப்பு தான்.
அட்லாஸ்ட் கோயிலுக்கு வந்தாச்சு. தென் கைலாயம் என்று அழைக்கப்படுற வெள்ளியங்கிரி மலைக்கு
ஏற அவ்வளோதான் வந்துட்டோம்.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
யார் ஏறி?
தென் கைலாமிக்கு வந்தாச்சு.
டைம் பார்த்தீங்கன்னா 10 மணி ஆச்சு. ஒரு மணி நேரத்தில் ஏறி முடிச்சிட்டோம். டார்கெட் 11 மணி வச்சுருந்தோம். 10:30க்கு ஏறலாம்னு சொன்னோம். 10 மணிக்கு ஏறியாச்சு. So fast I think so. சாமி எல்லோரும் வரிசையில் போய் பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளும் ஜாயின் பண்ணிக்கலாம்.